நம்ம ஒரு இடத்துக்கு நாடி ஜோதிடம் பார்க்க போறோம் அப்படின்னா நம்மை பற்றிய விவரம் எதுவுமே அந்த நாடி ஜோதிடருக்கு தெரியாது. அதுல ஒண்ணு பார்த்தீங்கன்னா, ஒரு வெளிநாட்டவர் வர்றார், அவருக்குமே நாடி ஜோதிடத்துல எழுதப்பட்டிருக்கு. அப்ப நம்முடைய முனிவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்படி ஒரு வெளிநாட்டுக்காரர் இந்த நாட்டுல இருந்து வருவார், இந்த நேரத்துல பலன் கேட்க வருவார் அப்படின்னு சொல்லி அவருக்கும் பலன் வந்து எழுதியிருக்காங்க. நம்ம கிட்ட அதிகபட்சமாக பேர் அல்லது சில விவரங்கள் மட்டும்தான் கேட்பாரு. அதை கேட்டுக்கொண்டு ஒரு ஓலைச்சுவடியை எடுத்துட்டு வருவாரு. எடுத்து வந்து பார்த்தா நம்மளுடைய வாழ்க்கையில என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது வந்து பலன் வந்து எழுதப்பட்டிருக்கும். இதுல என்ன ஆச்சரியம் அப்படின்னா, நம்ம அங்க போறோம் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது, அந்த நாடி ஜோதிடருக்கே தெரியாது. அவர் சில விஷயங்களை வைத்து தான் நமக்கான நாடி இது அப்படிங்கிறதே கண்டுபிடிக்கிறார். அப்போ இது எப்படி நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஆன பலன்களை எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. இதையெல்லாம் தாண்டி இன்னும் ஆச்சரியமான விஷயங்கள் இந்த நூலில் இருக்கு. shreetv நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். கல்வி கரையில நூல் நயம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். பொதுவாகவே நம்முடைய மக்கள், பெரும்பான்மை மக்களுக்கு ஜோதிட நம்பிக்கை உண்டு. இந்தியாவில் மட்டும் இல்லாம உலகம் முழுக்கவே பலவிதமான ஜோதிட முறைகள் இருக்கு. அதுல இந்தியா குறிப்பா ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாட்டுல ரொம்பவும் ஒரு புகழ்பெற்ற, அதே நேரத்தில் நிறைய ரகசியங்கள் அடங்கிய ஒரு ஜோதிட முறை அப்படின்னு சொன்னா அது நிச்சயமாக நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது தான். பல பேர் இந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கலாம், சில பேர் அதை போய் கூட பார்த்திருக்கலாம். ஆனால் இதை பற்றி ஒரு ஆய்வு நூல் வந்திருக்கா அப்படின்னு தேடிட்டு இருந்தேன். பொதுவாகவே ஜோதிடம் பற்றி என்னென்னலாம் ஆய்வு நூல்கள் வந்திருக்கு அப்படின்னு தேடும்போது பெரிய அளவில் எனக்கு எதுவும் கிடைக்கல. ஆனால் அப்படி எதேச்சையாக கண்ணில் சிக்கிய ஒரு நூல் தான் நாடி ஜோதிடம் உண்மையா. இதை எழுதியவர் அரவிந்த் சுவாமிநாதன், இதை வெளியிட்டவர்கள் தாமரை பிரதர்ஸ் பப்ளிகேஷன். இந்த நூலை பார்த்ததுமே எனக்கு ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஆசிரியர் எனக்கு ஏற்கனவே அறிமுகமானவர், இந்த நூல் எழுத போறார் அப்படிங்கிறது தெரியும். ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு கூட இருந்தேன் இந்த நூல் வரணும் அப்படின்னு சொல்லி. அதை பார்த்தபோது ஆசிரியர் பலதரப்பட்ட பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார். தனி நபர்களை போய் பார்த்து அவர்களுக்கு நாடி ஜோதிடம் பலிச்சதா இல்லையா அப்படிங்கிறத வந்து அவங்களுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸாகவே வந்து கேட்டுட்டு இருக்கார். இதை தாண்டி நிறைய நாடி ஜோதிடர்களை போய் அணுகி இருக்கிறார். பொதுவாகவே ஜோதிடம் சொல்பவர்கள் தங்களுக்குன்னு சில விஷயங்களை மறைத்து உண்மைகளை வந்து அவ்வளோ சுலபமாக வந்து வெளியே இருந்து கேட்பவர்களுக்கு சொல்லிட மாட்டாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி தன்னுடைய மதிநுட்பத்தாலே ரொம்ப விஷயம் தெரிந்த நாடி ஜோதிடர்களிடம் சென்று அவர்களிடம் போய் பலனெல்லாம் கேட்டு, அதே நேரத்தில் சில நுணுக்கங்களை எல்லாம் கேட்டு இந்த நூலை வந்து கொடுத்துருக்காரு. அந்த வகையில இது ஒரு நல்ல ஒரு ஆய்வு நூல் அப்படின்னு சொல்லலாம். நாடி அப்படின்னு பொதுவாகவே நமக்கு நாடி சென்று ஒரு விஷயத்தை கேட்பதால் நாடி ஜோதிடம் அப்படிங்கிற பேர் வருது. இப்படிதான் இந்த நூல் ஆரம்பிக்குது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இதுல வந்து என்னென்ன வெரைட்டி இருக்கு, பல்வேறு முனிவர்கள் இருக்காங்க. நந்தி நாடி அப்படின்னு சொல்லி ஒரு நாடி இருக்கு. அதே போல சுகநாடி அப்படின்னு சொல்லி இருக்கு. இதே மாதிரி ஒவ்வொரு முனிவர்கள் பேர்லயும் நாடி இருக்கு. இந்த நாடிகள் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குமா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் கேட்டு அதற்கான பதிலும் இந்த நூல் வந்து கொடுக்குது. ரொம்ப ஆச்சரியமான பகுதி என்ன அப்படின்னா, ஈவன் பொதுவா இந்த நாடி ஜோதிடம் அப்படிங்கிறதே ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் தான். என்ன காரணம்னா, நம்ம ஒரு இடத்துக்கு நாடி ஜோதிடம் பார்க்க போறோம் அப்படின்னா நம்மை பற்றிய விவரம் எதுவுமே அந்த நாடி ஜோதிடருக்கு தெரியாது. நம்ம கிட்ட அதிகபட்சமாக பேர் அல்லது சில விவரங்கள் மட்டும்தான் கேட்பாரு. அதை கேட்டுக்கொண்டு ஒரு ஓலைச்சுவடியை எடுத்துட்டு வருவாரு. எடுத்து வந்து பார்த்தா நம்மளுடைய வாழ்க்கையில என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது வந்து பலன் வந்து எழுதப்பட்டிருக்கும். இதுல என்ன ஆச்சரியம் அப்படின்னா, நம்ம அங்க போறோம் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது, அந்த நாடி ஜோதிடருக்கே தெரியாது. அவர் சில விஷயங்களை வைத்து தான் நமக்கான நாடி இது அப்படிங்கிறதே கண்டுபிடிக்கிறார். அப்போ இது எப்படி நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஆன பலன்களை எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. இதையெல்லாம் தாண்டி இன்னும் ஆச்சரியமான விஷயங்கள் இந்த நூல்ல இருக்கு. அதுல ஒண்ணு பார்த்தீங்கன்னா, ஒரு வெளிநாட்டவர் வர்றார், அவருக்குமே நாடி ஜோதிடத்துல எழுதப்பட்டிருக்கு. அப்ப நம்முடைய முனிவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்படி ஒரு வெளிநாட்டுக்காரர் இந்த நாட்டுல இருந்து வருவார், இந்த நேரத்துல பலன் கேட்க வருவார் அப்படின்னு சொல்லி அவருக்கும் பலன் வந்து எழுதியிருக்காங்க. இதே போல இதை விட ஒரு ரொம்ப அஸ்டானிஷிங் ஃபேக்ட் என்ன அப்படின்னா, ஜீவநாடி அப்படின்னு ஒண்ணு இருக்காம். அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த நாடி ஜோதிடர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நம்ம போய் உட்கார்ந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையை பற்றி நமக்கு என்ன கேள்வி கேட்க வந்திருக்கோம், நம்ம யாரு, எல்லா விஷயங்களும் எதுவுமே நம்ம சொல்ல வேண்டாம். அது எல்லாமே நாடி அவர் கையில வச்சிருக்கக்கூடிய அந்த ஓலைச்சுவடியில தோன்றி மறைஞ்சிரும். அது எப்படி டிவி ஆன் பண்ணதும் வந்து ஆஃப் பண்ணதும் போயிருதோ அந்த மாதிரி மறைஞ்சிரும் அப்படின்னு பல முக்கியமான ரொம்ப அதிர்ச்சியான ஆச்சரியமான விஷயங்கள் இந்த நூலில் வந்து சொல்லிட்டே போறார். இதுல நூலாசிரியரோட உழைப்பு நமக்கு தெரியுது. ஏன்னா பலதரப்பட்ட இடங்களுக்கு செல்லணும், இந்த தமிழ்நாட்டுக்குள்ள போகணும், அவங்ககிட்ட போய் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணணும். ஏன்னா பல பேர் சொல்ல மாட்டாங்க. அந்த நுணுக்கங்களை எல்லாம் தேடி கிட்டத்தட்ட ஒரு PhD thesis அப்படின்னு சொல்லலாம், அந்த மாதிரியான ஒரு நூல் இது, நாடி ஜோதிடம் உண்மையா. இந்த நூல்ல இன்னும் சில முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்னா, ஆசிரியர் தன்னுடைய அனுபவங்களையும் எழுதியிருக்காரு, அதே போல மற்றவங்களுடைய அனுபவங்கள் எழுதுறார். இதையெல்லாம் தாண்டி ஒரு போலி நாடி ஜோதிடர்னா அவரை எப்படி கண்டுபிடிக்கணுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் இந்த நூலில் கொடுக்கப்பட்டிருக்கு. இது என்னன்னா, ஒரு நாடி ஜோதிடம் நம்புபவர் இதை எழுதுபவரை விட ஒரு ஆராய்ச்சியாளனா போய் இது உண்மையா உண்மையான்னு தேடி தேடி எழுதப்பட்ட ஒரு நூல் அப்படின்னு சொல்லலாம். இதுல இன்னும் ஒரு ஸ்பெசிஃபிக்கான பாயிண்ட் என்னன்னா, நம்முடைய நாடி அப்படின்னு சொல்லும்போது கைரேகை ரொம்ப முக்கியமா இருக்கு. அந்த கைரேகையில என்னென்ன டைப்ஸ்லாம் இருக்கு, அதை பற்றி முனிவர்கள் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, அதை வச்சுதான் பலன் சொல்றாங்க. இதெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து பெரும்பாலும் பொதுமக்களுக்கு தெரியாத விஷயங்கள். இதையெல்லாம் இந்த நூல்ல வந்து ரொம்ப அழகா வந்து சொல்லியிருக்காரு. அதே போல சில பேர் தங்களுக்கு பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸே இருக்கலாம். தன்னுடைய கடந்த காலத்தை ரொம்ப தெளிவாக நாடி ஜோதிடர் சொல்லியிருப்பார். ஆனால் எதிர்காலத்தில் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதெல்லாம் பலிக்காம போயிருக்கும். அதற்கான காரணங்கள் என்னங்கிறத நூல் வந்து ஒரு பட்டியல் போடுது. அந்த வகையில் இது நாடி ஜோதிடம் பற்றி இப்படியான ஒரு நூல் இதுவரை வந்ததில்லை. அதனால்தான் இதை எடுத்து நம்மளுடைய சேனல்ல வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கோம். மீண்டும் ஒரு நல்ல நூலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.